பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எண்பத்தி நான்கு, இறை வார்த்தை பத்து. வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாட்களிலும் உம் கோயில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதிலும் என் கடவுளது இல்லத்தில் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பதை நான் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஒருவேளை இரவு நேரத்திலே மன கவலையோடும் கஷ்டத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் இருந்திருக்கலாம். பாருங்கள், மீண்டும் ஒரு அழகிய நாளை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றார். இந்த அழகிய நாளிலே நம் ஆண்டவரோடு இணைந்து அதிகாலையிலே ஜெபித்து அவர் தரக்கூடிய அந்த விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை தேடி வந்திருக்கின்றார். எனவே அவர் மீது நாம் நம்பிக்கை வைத்து கடவுள் மீது விசுவாசம் கொண்டு சோர்ந்து போய்விடாதபடி நாம் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உங்களில் யாராவது என்னோடு தொடர்பு கொண்டு ஜெபிக்க வேண்டுமே என்று நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய தொலைபேசி நம்பரை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அந்த நம்பரிலே என்னை தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜாக என்னிடம் அனுப்புங்கள். உண்மையிலே நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையே, தவறு தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்குவிக்கும்படியாக உங்களிடம் நான் வேண்டிக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, ஏன் கோயில்கள் முக்கியமாக இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது, நாம் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது, நாம் இந்த உலகத்தை பின்பற்றி செல்லும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக பாவத்தில் விழுந்து பாவிகளாக மாறிவிடுகின்றோம். எனவே நாம் விழுந்த அந்த பாவத்திலிருந்து எழுந்து மீண்டும் நல்ல ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து தவறு செய்து விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் இருந்து நேர்மையாக இருந்து யாரையும் பாவத்தில் வழி நடத்தி விடாதபடி இருக்க கோயில் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தை மக்கள் உருவாக்கினார்கள். ஆண்டவரும் அந்த கோயிலில் தங்குவதற்கு தான் அவர் விருப்பப்பட்டார். எல்லோரும் ஒன்றாக கூடி ஆண்டவரை தேடி ஒரே மனதோடு நாம் செபிக்கும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் வல்லமையாக அந்த கோயிலுக்குள் கடந்து வருகின்றது. எனவேதான் அழகாக தாவீது சொல்லுகின்றார், பாருங்கள், நான் வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாட்களிலும் உம் கோயில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் மாட மாளிகையில் இருக்கலாம், உங்களுக்காக பல மாடியில் வீடுகளை கட்டி இருக்கலாம், நல்ல சொகுசு அறைகளை வைத்திருக்கலாம். அனைத்து அறைகளிலும் நீங்கள் தங்க முடியாது. பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை என்றால் கடவுளை தேடி கடவுள் தங்கியிருக்கக்கூடிய அந்த ஆலயத்திற்குள் செல்லுகின்றோம். அந்த ஆலயத்திற்குள் செல்லும் பொழுது ஏதோ ஒரு இணை புரியாத ஒரு உணர்ச்சி, ஏதோ ஒரு மெய்யான ஒரு உணர்ச்சி நம்மளுடைய உடலிலே அவை வந்து தங்குகின்றன. அதை நாம் அறிந்து இருக்கின்றோம். அங்கு இருக்கக்கூடிய அந்த நற்கருணை நாதரை உற்று கவனிக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிரசன்னத்தை உணரக்கூடிய வேளையிலே உண்மையிலே நாம் பலம் அடைந்தவர்களாக மாறுகின்றோம். எனவேதான் நாம் ஆண்டவருடைய இல்லத்திற்குள் கடந்து சென்று செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு மணி துளிகளும் மிகவும் முக்கியமானவை. அந்த மணி துளிகள் எல்லாமே ஆண்டவர் நமக்கு கொடுத்தது. அவருடைய பிரசன்னத்தினால் நம்மை நிரப்புகின்றார். அதை தான் சொல்லுகின்றார் தாவீது அரசன், என் கடவுளுடைய இல்லத்தில் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது. ஆண்டவருடைய கா வாயில் காவலாக நாம் அந்த கோயில் முற்றத்தில் இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நம் ஆண்டவருடைய வல்லமையை அறிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய கோயிலின் முற்றத்தில் தங்கி இருந்து அங்கு யாரு வாரி வருகிறார்கள், என்ன செய்கிறார்கள், குருவானவருடைய இடத்தில் யாரு போகிறார்கள் என்றும் உளவு பார்க்கக்கூடிய நபர்களும் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கு ஐயோ கேடு. அவர்கள் தீய எண்ணத்தோடும் தன்னை முழுமையாக ஒரு கள்வனாக மாற்றிக்கொண்டு, தன்னை ஒரு சாத்தானாக மாற்றிக்கொண்டு அவன் கடந்து வந்து வேவு பார்க்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய குடும்பங்களும் நபர்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். அவர்களுக்கு ஐயோ கேடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய ஆலயம் தூயது, ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய இடம் பரிசுத்தமானது. எனவேதான் நாம் கட கோயிலுக்குள் கடந்து செல்லும் பொழுது அந்த கோயிலுக்குள் நாம் பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடியும். பாருங்கள், திருப்பாடல்கள் இருபத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவருடைய மலையில் ஏற தகுதி உள்ளவர் யார், அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எந்த ஒரு மனிதனும் ஆண்டவருடைய திரு முன்பாக நிற்க முடியாது, அவருடைய திருத்தலத்தில் நிற்க முடியாது. ஆண்டவருடைய மலையில் ஏற தகுதி உடையவர்களாக ஒரு மனிதன் மாற வேண்டுமே என்றால் அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும். அவள் அணு அணுதினமும் பரிசுத்தத்தில் நிலைத்து இருக்க போராடி ஜெபிக்கக்கூடிய ஒரு மகளாக இருக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய அந்த பிரசன்னத்தை, மகிமையை அந்த கோயிலில் காண முடியும். இரண்டாவதாக, அந்த கோயிலுக்குள் கடந்து செல்லும் பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பாவியாக இருக்கலாம், நீங்கள் கொலை செய்திருக்கலாம், நீங்கள் பல வகையான சாவான பாவங்களை செய்திருக்கலாம், பரிசுத்தமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய அந்த திருத்தலத்திற்குள் நீங்கள் கடந்து செல்லும் பொழுது, உண்மையான எண்ணத்தோடு கடந்து செல்லும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார், ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகின்றார், ஆண்டவர் உங்களை தகுதி உள்ளவனாக தகுதி உள்ளவளாக மாற்றுகின்றார். அதே போல் பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் எண்பத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பெயர் பெற்றோர், அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிறுவனாக இருக்கும் பொழுது அவரை கோயிலில் அர்ப்பணிப்பதற்காக கொண்டு செல்கிறார்கள். அவருடைய தாய் அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும். அங்கே அண்ணா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி இரவும் பகலும் நோன்பிருந்து கோயிலுக்குள் இருந்து ஜெபித்து கொண்டு இருந்தார். அந்த முதிர்ந்த வயதிலே எப்படியாவது மீட்பரை காண்பேன் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் அவருக்குள் இருந்தது. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அங்கே அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த குழந்தையாக இருந்தவரை கொண்டு வந்த பொழுது அவருக்குள் மகிழ்ச்சி. அவர் தொடர்ந்து சொல்லுகின்றார், இனி நான் மகிழ்ச்சியோடு கடந்து செல்வேன் இந்த உலகத்தை விட்டு என்று. அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்ட ஒரு தரிசனம் நமக்கு கிடைக்க வேண்டும். இயேசுவை காணக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இயேசுவை காண வேண்டுமே என்றால் நீங்கள் கோயிலில் தான் காண முடியும். ஆனால் கோயிலுக்குள் கடந்து சென்று அங்கே இருந்து அரசியல் செய்து கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டு கடவுளுடைய பணத்தை கொள்ளையடிக்க திட்டமிட்டு கொண்டு கடவுளுடைய பணத்தை மக்களிடமிருந்து பிரித்து தன்னுடைய குடும்பத்தில் செலவழித்துக் கொண்டு இருக்கிறவர்களுக்கு ஐயோ கேடு என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் கோயிலுக்குள் ஒரு பூஜாரியாகத்தான் இருக்க முடியுமே தவிர கடவுளுக்கு உகந்த ஒரு மனிதராக இருக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, எனவே கடவுளுடைய இல்லத்தில் தங்கி இருக்கக்கூடிய அந்த பரிசுத்தமான ஆத்துமா பேறு பெற்றதாக இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் பிள்ளைகளாகிய இருக்கக்கூடிய உங்களை நான் ஆசீர்வதிப்பேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்னை தேடி வாருங்கள். உங்களுடைய பாவங்களுக்காக மனம் வருந்துங்கள், உங்களுடைய குற்றங்களுக்காக மனம் வருந்துங்கள், செய்த தீமைக்காக மனம் வருந்தி நீங்கள் என்னை தேடி வாருங்கள், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே நீங்கள் ஆண்டவரை தேடி ஒவ்வொரு நாளும் பயபக்தியோடு சென்று அங்கே திருப்பலியில் பங்கு கொண்டு உயிருள்ள உணவாக இருக்கக்கூடிய நற்கருணை நாதரை உண்ணும் பொழுது உண்மையிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய குடும்பமும் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படும். எனவேதான் கோயில் மிகவும் முக்கியம், அவசியம் என்பதை நம்முடைய மூதாதையர்கள் அறிந்திருந்தபடியினால் கோயில்களை கட்டினார்கள். இப்பொழுதுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம், இருந்த கோயில்களை இடித்து கொண்டு பெரிய பெரிய கோயில்களை கட்டி லஞ்சம் வாங்கி கொண்டு ஏமாற்றி கட்டி கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு, கட்டியவர்களும் உண்டு. அவர்களை ஆண்டவர் பார்த்து கொள்வார். எனவே இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் நாம் சரணடைந்து அவரிடம் செபிப்போம். கோயிலுக்கு கடந்து செல்வோம், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்வோம், திருப்பலியில் பங்கு கொண்டு நற்கருணை நாதரை நாம் பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஒரு வாழ்க்கை வாழ்வோம். இப்பொழுது கண்களை மூடி சில மணி துளிகள் நாம் செய்த பாவங்களுக்காக மனமருந்தி ஜெபிக்க போகின்றோம். என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உன்னதமான உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி கோயிலின் மகிமை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து உண்மையிலும் உண்மையுமாக நீர் நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய தெய்வம் கோயிலில் இருக்கின்றீர் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொண்டபடியினால் அவர்கள் கோயிலுக்குள் கடந்து வரும் பொழுது உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்தி தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்கள். அதே போல் இந்த நேரத்திலே உமது திரு சமூகத்திற்கு முன்பாக கடந்து வந்து யார் யாரெல்லாம் உண்மையிலே தன்னுடைய குற்றங்களை உணர்ந்து பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக.
உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவுவதாக. உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தூய்மை அடைந்து இந்த உலகத்திலே வாழ்வார்களாக. என் ஆண்டவருடைய பிரசன்னம், மெய்யான பிரசன்னம், வல்லமையான பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் கோயிலுக்குள் கடந்து செல்லும் பொழுது இதுவரை ஏனோ தானோ என்று காலிலே அணிகலன்களை அணிந்து சென்று பாத செடிகளை அவர்கள் வெளியிலே கலக்காதபடி உம்மை உம்மை ஆராதிக்காதபடி அவசங்கியமாக நடந்த நாட்கள் உண்டு. அவ்வாறு செய்த பிள்ளைகளை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி மன்னித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குரலையும் கேட்பீராக. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவரை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.